Hi friends, welcome back to Ramya memories channel. இது எப்போ எடுத்த வீடியோனா, போன வாரம் திங்கக்கிழமைங்க. அன்றைக்கி பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவு. லீவ் விட்டால் சாப்பிடவே நினைக்கிறதில்ல. எல்லாரையும் பிடிச்சி உட்காந்து சாப்பிட வச்சாச்சு. ஒரு 11 மணி ஆக்கிறாங்க பசங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் தூங்குங்கடான்னு சொல்லிட்டு மச்சான் பசங்களை தூங்க சொல்லிவிட்டு நாங்கள் இப்போ கிளம்பிட்டோம். நானும் பசங்களும் கிளம்பிட்டோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைக்கு. இப்போல்லாம் ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கணும்னு சொல்லிட்டு வர சொன்னாங்க. ஆனால் அன்றைக்கி செம்ம கூட்டங்க. அதனால் போன வேகத்திலேயே திரும்பி வந்தாச்சு. திரும்பி வந்ததுக்கப்புறம் எல்லோரும் தூங்குங்கடான்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு தலைவாணி போட்டால் இப்படி தாங்க இங்கேருந்து அங்கே போகிறது, அங்கேருந்து இங்கே போகிறது, கடைசி வரை யாருமே தூங்கலை. இந்த பசங்க பண்ணுற சேட்டை இருக்கே, நம்மளை தூங்க வச்சுருவாங்கங்க. நான் அப்படியே குளித்து ரெடியாகி தண்ணி தூக்க கிளம்பிட்டேங்க. போய் தண்ணி தூக்கிட்டு வர்றது இந்த மதிய டைமில் இது ஒரு வேலை. இது வந்து மாட்டுக்கு கழனி தண்ணி, அதாவது ஸ்கூலில் சமைப்பாங்கல்லங்க அந்த தண்ணி, அதை தான் போய் தூக்கிட்டு வந்தேன். பசங்க பாருங்கள், ஒருத்தவங்க அரிசி வாங்கினோம், அந்த அரிசி வந்து சிந்திருச்சு. நான் கூட்டுறேன் நீ கூட்டுறேன்னு ரொம்ப ஆர்வமாக கூட்டிகிட்டு இருந்தாங்கங்க. தூங்க சொன்னதுக்கு இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் கண்டுக்குட்டிக்கு வந்து தண்ணி வைக்கலான்னு சொல்லி கொட்டத்துக்கு போனேங்க. நான் போனது பார்த்ததுமே எல்லாம் எந்திரிச்சு நின்றுட்டு இருந்துச்சு. சரின்னு போனால் நான் போனால் பின்னாடியே நம்ம வாண்டும் வந்துருச்சுங்க. பாருங்கள் என்னம்மா ட்ரை பண்ணி ஏறுதுன்னு. இதெல்லாம் அதுக்கு பழகிடுச்சுங்க. இங்கிட்டிருந்து அங்கே ஏறும், அங்கேருந்து இங்கிட்டு இறங்கும். நம்ம கூடவே சேர்ந்து அவங்களும் வைக்கலி போட்டு நமக்கு முன்னே அவங்க இறங்கிடுவாங்க. நிறைய வித்தையெல்லாம் காட்டுவாருங்க இவர். இப்போ அவர் என்கிட்ட எப்படி பேசுகிறான்னு சொல்லி.
ஓய்,
மூக்கு.
மூக்கா?
மூக்கு.
மூக்கா? எதுக்கு மூக்கு?
நான் பாபு சொல்றேன்.
பபுள்ஸ் விடணுமா? மூக்கு இல்லையே அம்மா கிட்ட.
ஆ.
ஆ.
ஆமா.
ஆமா, போய் வாங்கிக்க போ.
இப்படித்தாங்க இவங்க கூட பொழுது போகும் மதிய நேரம். பாருங்கள், தூங்க வச்சதுக்கு இவங்கெல்லாம் பார்க்குற வேலையை பாருங்கள். செம்மையாக என்ஜாய் பண்ணாங்கங்க. இந்த கொட்டை இருக்கவும் ரொம்ப அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்குது. நல்லா பசங்க விளையாடுறாங்க. இந்த மட்டுக்கும் வெளியில் போகாமல் பசங்க இதை விளையாடும்போது எனக்கு சின்ன வயசு ஞாபகங்க. நானும் என் தம்பியும் இந்த பனை ஓலையில் என் தம்பியை உட்கார வச்சு நான் இழுக்கிறது, என்னை வச்சு அவன் இழுக்கிறது, ரெண்டு பேரும் வயலில் பண்ணுற ஒரு பயங்கரமான சேட்டை எனக்கு இப்போ ஞாபகம் வந்துச்சு.
கேப்பில் பப்பாளி கட் பண்ணி கொடுத்தேங்க. இதை கட் பண்ணி வச்சா அவங்க விளையாண்டுட்டு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இதை கட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே திடீர்னு சிவகங்கை கிளம்ப வேண்டிய வேலை வந்துடுச்சு. அதனால் பசங்களுக்கு பாய் சொல்லிவிட்டு பத்திரமா விளையாடுங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் வேலைன்னு வச்சுக்கோங்களேன். 1:30 2 மணி போல் போனேன். 3:30க்கெலாம் வீட்டுக்கு திரும்பியாச்சுங்க. இதை திரும்பும்போது நான் வர்ற வழியிலே ஓடியாந்துட்டேன் என்னை பார்த்துட்டு. சரி 3:30 ஆயிடுச்சு, கேட்டை திறந்து விடுப்பா கண்டுக்குட்டி வரட்டும்னு சொன்னேன். சரிம்மா நான் போய் திறக்கிறேன்னு சொல்லிட்டு சார் போய் திறந்துக்கிட்டு இருந்தார். ஆனால் நான் போயிட்டு வர வரைக்கும் இந்த பசங்க தூங்கவே இல்லைங்க, விளையாண்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் போகும்போது ஒரு கண்டுக்குட்டி கூட மத்தியானம் வரலை. இப்போ டைம் ஆயிடுச்சா, தம்பி போய் கேட்டு திறந்த உடனே அவங்களே வெளியேறிடுவாங்க. ஏன்னா அவங்க வயிறு ஃபுல்லாகிடுச்சு, நம்ம அந்த கொட்டத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும். அதனால் வந்து திறந்த உடனே அந்த கொட்டத்துக்கு கிளம்பிட்டாங்க. நான் இன்னும் வீட்டுக்கு கூட போகலங்க. வர்ற வழியில தான் ஃபஸ்ட்டு நம்ம அந்த கொட்டம். சரி இவங்களை திறந்து விட்டு போனால் அந்த கொட்டத்தில் போய் நிற்பாங்க, நம்ம வீட்டுக்குள்ளே போய் தண்ணி இதெல்லாம் குடிச்சிட்டு வரலான்னு உள்ளே போனேன். நான் கட் பண்ணி வச்ச எல்லா பழமும் காலி ஆயிடுச்சு. லெமன் ஜூஸ் வேறு எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. இந்த குட்டி எனக்கு தண்ணி போடுமான்னு சொல்லி என்னை வெயிட் பண்ணிகிட்டு இருந்துச்சு. சரி நீ இருன்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம கண்டுக்குட்டிலாம் உள்ளே போய் அழகாக நின்றுக்கிட்டு இருந்துச்சு. எவ்வளோ சாப்பிட்டாலும் இந்த வேலிக்கருவேப்பிலையே 2 வாய் கடிச்சிருதுங்க. அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டரு கூட்டுறது, அப்புறம் அந்த கண்டுக்குட்டியெல்லாம் பிடிச்சி கட்டுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்க்குறதா இருந்துச்சு. அந்த டைமிங் தாங்க, அந்த 3:30 ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ஹரிபரியாக இருக்கும். ஆட்டு சாணியெல்லாம் கொண்டு வந்து இந்த கொட்டத்தில் கொட்டியாச்சு. இப்போ பாருங்கள், கண்டுக்குட்டி நின்றுச்சுலங்க, அந்த இடமெல்லாம் கூட்டினா திரும்ப மாடு வந்தோன்னே கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் அதையுமே கூட்டியாச்சு. இது ஈவினிங் டைம் மேக்ஸிமம் என்னோடய நாள் வந்து இப்படி தான் போகும். ஒரே வேலை, அதை டெய்லி பார்க்கும்போது நிறைய நாள் வந்து ச்சே இந்த வேலையெல்லாம் டெய்லி பார்க்கணுமா, நம்மளே பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் என்னன்னு தெரியலைங்க, அந்த வீடியோ எடுத்த அன்னைக்கு வந்து மனசு ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. அந்த மூலையில் பார்த்தீங்கன்னா காஞ்ச சாணிலாம் கொட்டி வைப்போம். அன்னைக்கு இந்த சாணிலாம் வாங்குறவங்க வந்திருப்பாங்க போல், நான் சிவகங்கை போனதுக்கப்புறம். அதனால் அந்த இடமே குப்பையாக இருந்துச்சு. அதெல்லாம் கூட்டிகிட்டு வீட்டுக்குள்ளே போய் ஹஸ்பண்ட்க்கு டீ போட்டு, இப்போ விளக்குற பாத்திரம்லாம் வெளியில் எடுத்து வச்சு அதெல்லாம் விளக்கியாச்சு. வெளியில் வந்து பார்த்தா அடுப்பு அவ்வளோதான் ஆஃப் ஆயிடுச்சு. அதையும் மறுபடியும் பற்ற வச்சு விட்டுட்டு அப்புறம் மாடெல்லாம் வந்துடுச்சுங்க. இடையிலே மாடெல்லாம் பிடிச்சி ஒன்று ஒன்றா பிடிச்சி கட்டிட்டு லாஸ்ட்டாக ஒரு மாடு வருவாங்க. அவங்க எப்போவுமே அந்த அம்மா லாஸ்ட்டாக தான் வருவாங்க. அவங்களையும் பிடிச்சி கட்டிட்டு கொஞ்சம் போல் வெண்டைக்காய் இருந்துச்சுங்க சந்தையிலேருந்து கொண்டு வந்தது. அதை கொண்டு போய் இந்த மாட்டுகளுக்கு வைக்கலான்னா இவன் ஒரு ஆள் இப்போ சாப்பிட்றான் பாருங்க. இவன் மட்டும்தாங்க எது வச்சாலும் சாப்பிடும். மற்றவங்களும் எல்லாருமே சாப்பிடும். ஆனால் அன்னைக்கு என்னமோ அவங்களுக்கு வெண்டைக்காய் பிடிக்கல போல். ஒவ்வொருத்தலாக மாற்றி மாற்றி இந்தாங்க இந்தாங்கன்னு சொல்லி கொடுக்குறேன், யாரும் எடுத்துக்கிறல. சரி போ அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் இதுட்டே எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு அதுவே சாப்பிட்டுச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட டியூட்டி பால் கறக்கிற வேலை. பால் கறக்கிற வீடியோ நிறைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த வீடியோவில் அதை காட்டலை. பாலெல்லாம் கறந்து முடித்ததுக்கப்புறம் என்னோடய கடைசி வேலைன்னா அது இந்த குட்டிக்கு பால் போடுறது தான். அந்த குட்டிக்கு பால் போட்டாச்சுன்னா அன்னைக்கு வேலை வந்து முடிஞ்சுச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. குட்டிக்கு பால்லாம் போட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போய் என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போமா. அன்றைக்கி நைட்டு சிம்பிளாக தேங்காய் சட்னி, தோசை, இதோட நைட் சாப்பாடு முடிஞ்சது. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு சிறப்பான சம்பவம், வாழைப்பழம் இருக்குன்னு சொல்லி கேக் செஞ்சேங்க. அந்த கேக் பார்த்திங்கன்னா பார்க்கலாம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் கட் பண்ணதுக்கப்புறம் தாங்க தெரிஞ்சது உள்ளே வேகவே இல்லை, மேலே மட்டும் வெந்திருந்துருக்கும் போல். அப்புறம் வந்து வேறு என்ன செய்கிறது, பசங்களுக்கு மறுநாள் தூங்க எழுந்திரிச்ச பிள்ளைங்களுக்கெல்லாம் மாவிளக்கு மாதிரி அப்படி இப்படி எடுத்து கொடுத்துட்டேங்க. பசங்க.